Jailer படத்துடைய வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அடுத்தடுத்த படங்களை ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு வராரு. அப்படியே அவர் நடிச்சு முடிச்சிருக்க படம் தான் லால் சலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பது ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிப்ரவரி மாதம் தான் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரும் அயலான் படமும் ரிலீஸ் ஆகி பக்காவாக ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்க வேலையில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோட படம் எப்போ ரிலீஸ் ஆகுன்றது தான் ரசிகர்களோட கேள்வியாக இருக்குது. அவர் அடுத்ததாக நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் வேட்டையன். இந்த படத்தை tj Gnanavel அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. மேலும் ஜெய்பீம் போல சமூக கருத்துள்ள படமாக தான் இந்த படம் எடுக்கப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்தோடைய இறப்பு செய்தி கேட்ட உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேட்டையன் படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தீவுத்திடலில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தோட பூத உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு அவருடைய இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு போனார். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஷூட்டிங் ரெசியூம் ஆயிருக்கு. இப்போ விறுவிறுப்பாக பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஜெயிலர் படத்தை போலவே பார்த்தீங்கன்னா இந்திய சூப்பர் ஸ்டார்கள் எல்லாருமே இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் Amithabh bachan, ஃபகத் ஃபாசில், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நடிச்சிட்டு வராங்க. மேலும் அனிருத் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாரு. லைகா ப்ரொடக்ஷன்ஸ் மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிச்சுட்டு வராங்க. இதோட முதல் கட்ட படப்பிடிப்பு திருவனந்தபுரம், திருநெல்வேலி, மும்பை ஆகிய இடங்களில் நடந்தது. அடுத்த கட்ட படப்பிடிப்பு புதுச்சேரியில் தேங்காய் திட்டு பழைய துறைமுகத்தில் நடந்துட்டு வருது. நேற்று பார்த்தீங்கன்னா ரஜினி நடித்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா படமாக்கப்பட்டது. இதற்காக புதுச்சேரி நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்த ரஜினி படப்பிடிப்பில் பங்கேற்றார். ரஜினியை காண ஏராளமான ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று திரண்டாங்க. படப்பிடிப்பு முடிந்த பின் கேரவன் செல்லும் போது மீண்டும் ஹோட்டலுக்கு திரும்பும் போதும் ரசிகர்களை பார்த்து ரஜினி கையசைச்சபடி சென்றார். இன்று பார்த்தீங்கன்னா ரஜினி நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. ரஜினியை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் குவிந்திருக்காங்க. இதனால் போலீஸ் பாதுகாப்போட படப்பிடிப்பு நடந்துட்டு வராங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் புதுச்சேரியில் படப்பிடிப்பு நடக்க உள்ளதாக சொல்லப்படுது. இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மொத்த படப்பிடிப்புமே கம்ப்ளீட் ஆகுது. கம்ப்ளீட் ஆன உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அடுத்ததாக Thalaivar one seventy one படத்துக்கு மூவ் ஆக போறாரு. Thalaivar one seventy one படத்தை lokesh Kanagaraj தான் டைரக்ட் பண்ணுறாரு. மிகப்பெரிய பொருட்செலவில் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. மேலும் ராக் ஸ்டார் அனிருத் தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மியூசிக் போடுறாங்க. லியோ படத்தில் விட்டதை நம்ம Thalaivar one seventy one படத்தில் பிடிக்க பார்க்குறாரு நம்ம lokesh Kanagaraj. மேலும் இந்த படம் பார்த்தீங்கன்னா தனியான யூனிவர்ஸாக உருவாகுது, எல்சியூவில் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா போதை சம்மந்தப்பட்ட கதைக்களமாகவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. எல்லாமே அஃபிஷியல் அப்டேட் வரும்போது தெரியும். பொங்கலுக்கு ஏதாவது ஸ்பெஷல் அப்டேட் கொடுக்குறாங்களா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் த வேட்டையன் படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.